பாலக்கோட்டில் பொங்கல் விழாவின் போது மோதல், 200க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தை முற்றுகை. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு திரௌபதி அம்மன் கோவிலில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கடந்த 17ஆம் தேதி கோவில் வளாகத்தில் எருதாட்ட நிகழ்வு நடைபெற்றது. இதில் மேல் தெருவைச் சேர்ந்த காளை வாழைத்தோட்ட பகுதியைச் சேர்ந்த ஒருவரை முட்டியது. இதில் அவருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படவே பெரியவர்கள் சமாதானம் செய்து அனுப்பினர். அதனைத் தொடர்ந்து அன்று இரவு கோவில் முன்பு நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் வாழைத்தோட்டத்தைச் சேர்ந்த வாலிபர்களுக்கும் மேல் தெருவைச் சேர்ந்த வாலிபர்களுக்கும் மோதல் ஏற்பட்டது. இதில் காவல்துறையினர் இரு தரப்பையும் தடுத்து அனுப்பினர். கலைந்து செல்வது போல் சென்ற வாழைத்தோட்டத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட வாலிபர் மேல் தெருவிற்குள் புகுந்து பொதுமக்களை தாக்கினர். இதில் படுகாயமடைந்த மேல் தெருவைச் சேர்ந்த முருகன் ஆபத்தான நிலையில் சேலம் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கோவிந்தராஜ் என்பவர் பாலக்கோட்டில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் பொதுமக்களையும் இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்களையும் சேதப்படுத்திய வாழைத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த வாலிபர்கள் மீது புகார் அளித்தனர். போலீசார் அவர்களுக்கு சாதகமாக சாதாரண பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவர்களை காப்பாற்றி வருவதாகவும், இந்த அராஜக செயலில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்யக்கோரி மேல்தெருவைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் இன்று பாலக்கோடு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரித்து வருவதாகவும் விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்க உள்ளதாக இன்ஸ்பெக்டர் பாலசுந்தரம் உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். நடவடிக்கை எடுக்காத போலீசாரை கண்டித்து காவல் நிலைய முற்றுகை நிகழ்வு நடந்ததால் அப்பகுதியில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது.